என்ன பார்க்குற? ஆ ஓய், இவ்வளோ நேரம் ரெண்டு பேரும் அந்த ஆட்டம் போட்டுட்டு நான் கேமராவை எடுத்துகிட்டு வந்த உடனே அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிற நீனு. இவ்வளோ நேரம் நீ அவனை என்ன பண்ணிகிட்டு இருந்த சொல்லு. ஓய், என்ன கண் அடிக்கிற? கண்ணை அடினா கூட அடிக்க மாட்டே, இப்போ என்ன கண் அடிக்கிற? ஆ என்ன கண்? ம் ம் என்ன என்ன கண் அடினா கூட கண் அடிக்க மாட்டேன்.